அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க இருப்பது கடந்த வாரம் வெளியான வள்ளுவ மாலை அப்படிங்கிற பாடலை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். இந்த பாடல் தமிழக செய்தி வெளியீட்டுத்துறை மூலமா வள்ளுவருக்கு புகழ் சேர்க்கும் வகையில உருவாக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரமாவது ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதி அன்றைய தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டுள்ளது திருவள்ளுவருக்குண்டான சிலை. அவர் எழுதிய திருக்குறளில் உள்ள நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களைப் போலவே நூத்தி முப்பத்தி மூணு அடியில இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த சிலை நிறுவப்பட்டு இன்றோடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. அதை முன்னிட்டு தமிழக அரசின் சார்பில் இந்த பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பாடலை கலைஞானி கமல்ஹாசன் எழுதி இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருமே தமிழக சினிமா வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தில் இருப்பவர்கள். ஏ ஆர் ரஹ்மானாவது பரவாயில்ல, இசையோடு நிறுத்திக்கிறார். ஆனா கமல் பாத்தீங்கன்னா நடிப்பு, நடனம், திரைக்கதை எழுத்தாளர், வசனகர்த்தா அப்படின்னு சொல்லி அவர் கை வைக்காத இடங்களே இல்லை. அப்படிப்பட்ட அவர் வந்துட்டு முதன் முதலா சினிமாவில பாட்டெழுதி அவர் வரிகள்ல வெளிவந்த ஒரு மிகச்சிறந்த பாடல் தான் விருமாண்டி படத்துல வர்ற உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது யாரும் இல்லை அப்படிங்கிற பாடல். அதைய இவரையே எழுத வச்சு இளையராஜா பாடலாக்கியிருப்பாரு. ஆனா அதற்கு முன்னாடியே குணா படத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க, கண்மணி அன்போடு அப்படிங்கிற பாடல் மூலமா. இந்த பாடல் பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்துக்கு எழுத வேண்டிய பாடல் மாதிரி இல்லாம ஏற்கனவே ஒரு மிகச்சிறந்த கவிஞனா தமிழகத்துல உலவிக் கொண்டிருக்கும் ஒருத்தரை பற்றி புகழ் பாட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள அவர் எழுதியிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா திருக்குறள் வந்து ஒரு மிகச்சிறந்த வெண்பாவுக்கு எடுத்துக்காட்டா நாம இன்றைக்கும் புழங்கிட்டு இருக்கோம். ஏன்னா யாப்பிலக்கணத்தை முழுமையாக கையாண்டு ஒரு மிகச்சிறந்த வெண்பா எழுதப்பட்டது திருக்குறளை தாண்டி தமிழ்ல நாம படிச்சதுலயே வேற எந்த நூல்களுமே இல்லைன்னு நாம அடிச்சு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு அணி பிரிக்கிறதுக்கு, அதாவது யாப்பிலக்கணம் சொல்லித்தர்றதுக்கு ஆசிரியர்கள் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பாடுபொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான். ஏன்னா அதுல அசை சீர் பிரிக்கிற மாதிரி வேற எந்த நூல்லையுமே அவ்வளவு எளிமையா நம்மளால பிரிச்சு புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நிறைவான வெண்பா பாடல். சோ இந்த வெண்பா பாடலை தெய்வ புலவர், பொய்யாமொழி புலவர்னு சொல்லி அதை எழுதின திருவள்ளுவரை வாழ்த்தி ஆரம்பிச்சு அதுல வர்ற யாப்பிலக்கணம், அதே மாதிரி நற்றமிழுக்கு நாம செய்யற தொண்டு அப்படின்னு சொல்லி முடிச்சு எல்லாத்து கையிலையும் மொழி தெரியாதவங்க கிட்ட கூட வந்து இந்த திருக்குறள் புத்தகம் இருக்கிற மாதிரி கையாண்டு இந்த பாட்டை முடிச்சிருக்காங்க. நீங்களும் நேரம் கிடைக்கிறப்போ இந்த வீடியோ ஒரு தடவை பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி.